வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது எந்த பிளேஸ்னு பார்த்தீங்கன்னா, இது நம்ம மூக்குத்தி அம்மன் மூவி எடுத்த பிளேஸ் தான் இது. யாரெல்லாம் நடிச்சிருந்தாங்கன்னா, நயன்தாரா, அப்புறம் ஆர்ஜே பாலாஜி, ஊர்வசி, இவங்கெல்லாம் சேர்ந்து நடித்த படம் தான் இந்த பிளேஸு. மூக்குத்தி அம்மன் மூவி ரொம்பவே சூப்பராக இருந்து படம். இங்கே தான் எடுத்தது. எங்கே இருக்குன்னா, இது நம்ம கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
வா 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 suviksuji வா.
லார்ட் ஜெகநாத் காலேஜ், அந்த காலேஜோட உள்ளே தான் இருக்குது. நான் இங்கே தான் படித்தேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஷூட்டிங் எடுத்தாங்க. இதுதான் மெயின் என்ட்ரன்ஸு கோயிலோடது. சூப்பராக இருக்கும். ஆனால் 12 மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். மற்ற டைம் க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இங்கே இருக்க என்ன கோயில்னு பார்த்தீங்கன்னா, ஜெகநாதர் டெம்பிள் தான் இங்கே இருக்குது. ஆனால் இங்கே தான் நம்மளுக்கு மூக்குத்தி அம்மன் படம் எடுத்தாங்க. இந்த ஸ்டேஜ் எல்லாமே இருந்திருக்கும். இப்போ தான் இதில் சிட் அவுட் எல்லாம் போட்டிருக்காங்க. இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.